வணக்கம் நேயர்களே. 11ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, உங்களின் ஆசைகள் நிறைவேறும், தடைகள் விலகும், தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள், வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். ரிஷபராசி நேயர்களே, தக்க சமயத்தில் எதிர்பார்ப்புகள் கைகூடும். எனினும் முயற்சி தேவை. சோர்ந்து விடாதீர்கள், தடைகளைக் கண்டு தளராதீர்கள், நம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள், வெற்றி உங்கள் பக்கம். மிதுனராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் சற்று அவதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம், பொறுமையுடன் செயலாற்றுங்கள். புதிய முயற்சிகள் நிச்சயம் வெற்றி தரும். கடகராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். சிம்மராசி நேயர்களே, தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். புகழ் செல்வாக்கு உயரும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்களால் மதிக்கப்படுவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். எனவே திட்டமிடல் அவசியம். துளாராசி நேயர்களே, பொறுப்புகள் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். தனுசு ராசி நேயர்களே, காரியங்கள் வெற்றியை தரும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களை நாடி வரும். எனினும் பொறுமை அவசியம். அவசர முடிவுகளால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் உருவாகும். மகர ராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கரங்களை வந்தடையும். திடீர் அதிர்ஷ்டம் ஒன்று. முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். கும்பராசி நேயர்களே, மகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள். குடும்பத்தில் இருந்த சிறிய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேயர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். ஒற்றுமையுடன் செயலாற்றுங்கள். விட்டு கொடுப்பே வெற்றி என்பதை உணர்ந்து செயலாற்றுவீர்களானால் இன்று உங்களுக்கு பல நன்மைகள் கிட்டக்கூடிய சூழல் உருவாகும்.